அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவாக நீங்கள் பார்க்குற நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோவை முடியும் மட்டும் பாருங்க. அது எப்படி என்றதை உங்களுக்கு சொல்கிறோம். அது எப்படி என்றால், இந்த யூடியூப் வீடியோக்களை பார்த்தீங்கன்னா ஒரு சில யூடியூப் வீடியோ வந்து மக்களுக்கு பிரயோஜனமானது. அதாவது நானே இந்த வீடியோ பற்றி சொல்லக்கூடாது, ஒரு சிலர் எனக்கு சொல்லி அதுக்கப்புறம் நானும் மகிழ்ச்சி அடைஞ்சேன். ஸோ அப்படி ஒரு வீடியோவை எல்லாத்த கையிலையும் கொண்டு சேர்க்கறதுக்கு நாங்கள் கூகுள் அட்வான்ஸ் செய்யணும். அப்போ நாங்கள் கூகுள் அட்வான்ஸுக்கு காசு கட்டணும். ஸோ இப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, இந்த யூடியூப் வீடியோ பார்க்குற அனைத்து மக்களுக்கும் அந்த காசையும் போகக்கூடாது என்ற ஒரு முடிவெடுத்து தான் இந்த வீடியோ உங்களுக்காக செய்யும். அதாவது வந்து இனி வார வீடியோவில் அந்த வீடியோ கீழே மூலையில் இப்படி ஒரு அடையாளம் இருந்தால் அந்த வீடியோ மட்டும்தான் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். அப்படி வார அடையாளம் உள்ள வீடியோக்களுக்கெல்லாம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது வந்து ஒரு வீடியோவில் ரெண்டு யூரோ உங்களுக்கு நான் பே பண்ணுவேன். ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்ன்றேன்னு சொல்கிறோம். அதாவது இந்த சட்டத்துக்கு கீழே நீங்கள் கட்டுப்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு நான் அந்த ரெண்டு யூரோ தருவேன். அதுவும் எப்படி தருவேன் உங்களுக்கு விளக்கமாக சொல்றேன். முதலாவது வந்து இந்த வீடியோன்னு நான் யூடியூப்ல வெளிவிட்ட பிறகு நீங்கள் அந்த வீடியோ பார்த்து அதுக்கு பிறகு அந்த வீடியோ கீழே ஒரு கொமெண்ட் எழுதலாம். அதாவது உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கா இல்லை பிடிக்கலையா அல்லாட்டி கூடாது அப்படிலாம் எழுதலாம். ஆனால் தயவு செய்து கெட்ட வார்த்தையில பயன்படுத்தாங்க. கெட்ட வார்த்தையில் பயன்படுத்தீங்களா இருந்தால் அந்த அந்த நீங்கள் எழுதின கொமாண்டை நான் அழிச்சு போடுவேன். அப்படி நீங்கள் கொமாண்ட் எழுதிக்கல முதல் பத்து கொமாண்ட் எழுதுகிற ஆட்கள், அதாவது முதலாவது எழுதுகிற ஆளோ ரெண்டாவது மூன்றாவது பத்து வரையும் கொமாண்ட் எழுதலாம், பத்துக்கு மேலே எழுதலாம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல் பத்து கொமாண்ட் ஆறு எழுதுறீங்களோ அவைக்கு தான் அந்த ரெண்டு பேரும் கொடுப்பேன். அது எந்த வகையில கொடுப்பேன், அந்த முதல் பத்து பேர் வந்து ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு நம்பர் குறிக்கப்படுவீங்க. அதுக்கு பிறகு இந்த வீடியோ வந்து ஆயிரம் கிளிக் விழுந்தா பிறகு அந்த பத்து பேரையும் வந்து ஒரு சின்ன ஒரு டப்பாக்கள் அந்த நம்பரை பத்து நம்பரை போட்டு அந்த பேருக்குள்ள உள்ள நம்பரை போட்டு அந்த நம்பர்ல உங்களுக்கு குலுக்கி யாருக்கு அந்த குலுக்கி அதை விழுகுதோ அது வந்து அந்த ரெண்டு பேரை வந்து உங்களுக்கு உங்களோட பேபால் கண்ட்ரோலை மட்டும்தான் அனுப்புவேன். அதாவது வெஸ்டர்ன் யூனியனோ இல்லாட்டி வேறு ஒரு இதுலையோ நான் அனுப்ப மாட்டேன். ஏனென்றா மற்றபடி அனுப்புறதுக்கு அதுக்கு ரெண்டு ரூபாய்க்கு சேர்த்துல பதினாலு ரூபா கட்ட வேண்டி வந்தாலும் வேறு அனுப்புறது. இது வந்து நானாக தான் விரும்பி உங்களுக்கு இந்த வீடியோ செய்கிறேன். அதால நான் உங்களை ஏமாத்துற அளவுக்கு இல்லை. ஸோ நீங்கள் நம்பி இதில் மெனக்கிடலாம். ஓகே, இப்போ நான் வந்து ரெண்டு ரூபா கொடுக்குறால எனக்கு நட்டம் தான் இல்லைன்னு இல்லை. ஏன் இந்த பத்து பேரை நான் தேர்ந்தெடுத்தேன்னா, இந்த பத்து பேர்ட்ட வேலையும் வந்து அந்த பத்து பேரும் வந்து இந்த வீடியோ வந்து உங்களோட உங்களோட ஃபேஸ்புக் சைட்டில் வந்து அதாவது நீங்கள் எல்லாருக்கும் பரப்பணும். அப்படி பரப்புற ஊடாகத்தான் அந்த ஆயிரம் கிளிக்கை அடையக்கூடியதாக இருக்கும். அப்போ ஆயிரம் கிளிக்ன்றது வந்து அது எப்போ வருதோ அப்போ வந்து உங்களுக்காக நான் சொன்ன குலுக்கல் முறையை ஆரம்பிப்பேன். அப்படி ஆரம்பித்து அந்த குலுக்கல் முறையில் ஆற்ற நம்பர் விழுதோ அவைன்ற பேர் இருக்கு, அந்த நம்பருக்கு யார்கிட்ட பேர் இருக்குதோ அவைக்கு அந்த ரெண்டு ரூபாய் நான் அனுப்பி வைப்பேன். அதாவது அது பேப்பால தான் மட்டும் அனுப்பி வைப்பேன். கடைசியாக கொமாண்ட் எழுதின பத்து பேரை நான் எப்படி தேர்ந்தெடுக்க போறேன்னா அவையில வந்து குலுக்கு முறையெல்லாம் தேர்ந்தெடுக்க போறோம். ஸோ அப்போ அந்த அவையில குலுக்கு முறையெல்லாம் தேர்ந்தெடுக்கிறது வந்து உங்களுக்கு லைஃப்ல ஒரு வீடியோ செய்யும். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது லைஃப்ல லைஃப்லாம் போகும். அந்த வீடியோவில் நீங்களும் கவனிக்கலாம். நான் எப்போ என்றதை என்ற ஃபேஸ்புக் சைட்டில் உங்களுக்காக எழுதுவேன், நீங்கள் அதை பார்க்க பார்த்துக்கொள்ளலாம். அதாவது இது வந்து நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சின்ன பணம், அதாவது பெரிய பணம் ஒன்றும் இல்லை, சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. ஏனெண்டா என்ற வீடியோ பார்க்குற நீங்களும் ஏதோ ஒரு வகையில் என்ஜாய் பண்ணணும் என்றதுக்காக தான் வந்து இந்த இதை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இது மட்டும் ஒரு சக்சஸாக போகுமா இருந்தால் நாங்கள் இன்னும் தொடர்ந்து பல விஷயங்கள் இதில் அறிமுகப்படுத்துகிறா இருக்கிறேன். அடுத்தது வந்து யாருக்கு அந்த ரெண்டு பேரும் அனுப்புகிறோம் அவற்றை ஃபோட்டோவும் அவற்றை யூடியூப் அக்கௌண்ட் பேரும் வந்து நான் அடுத்த வார வீடியோவில் சின்ன அதில் வெளியிடுவேன். ஏனெண்டா அது நீங்கள் நம்புறதுக்காக. ஏன்னா நான் வந்து நீங்கள் யோசிக்கலாம், கன வழியில் யோசிக்கலாம், கன வழியில் கள்ள விஷயம் செய்யலாம்னு எனக்கும் தெரியும். ஆனால் அது இல்லை என்ற கொள்கை. என்ற கொள்கை வந்து என்ற வீடியோ பரவணும், அது மக்களுக்கு பிரயோஜனமாகணும். அதே நேரத்தில் அதே நேரத்தில் அது நீங்களும் ஒரு கொஞ்சம் பணம் என்னால் உழைக்கணும் என்ற ஒரு எண்ணத்தோட இந்த ஐடியாவை நான் ஆரம்பி. அடுத்தது வந்து முக்கியமான விஷயம் வந்து அந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்து ஃபேஸ்புக்கு கீழே வந்து கொமாண்ட் எழுதக்கூடாது. அது நீங்கள் விரும்பினா எழுதலாம், ஆனால் ஃபேஸ்புக்கு கீழே கொமாண்ட் எழுதுற வந்து இந்த பத்தில் பத்து பேர் லிஸ்ட்டில் சேர்க்கப்படாது. இந்த டிரெக்டாக இந்த யூடியூபுக்கு கீழே எழுதினா மட்டும்தான் நீங்கள் அந்த பத்தா பத்தா பத்து பேருக்குள்ளே சேர்க்கப்படுவீங்க. அடுத்தது வந்து இப்போ மற்ற ஆட்கள் வந்து அதாவது பத்து பேருக்கு மேலே நீங்கள் கொமாண்ட் எழுதின ஆட்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்குது. அது எப்படி என்ன, அதாவது எனக்கு எப்போ வந்து ஐயாயிரம் பேர் அந்த வீடியோவை கிளிக் பண்ணினோ அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த நீங்கள் கொமாண்ட் எழுதின அனைவற்ற பேரையும் இப்பயும் அந்த பத்து பேரையும் சேர்க்கப்படும். அதாவது பத்து பேர் முதல் தனியாக பத்து பேரை வச்சு குலுக்கப்படும். பேருந்து ஐயாயிரம் தாண்டினா பிறகு ஐயாயிரம் வந்தா பிறகு பேருந்து அனைத்து போட்டு எல்லாரையும் போட்டு அந்த பத்து பேரையும் அதுக்குள்ள இணைச்சு உங்களுக்கு திருப்பி ஒரு லொத்தரி முறையில் உருட்டி உங்களுக்கு அதுவும் லைஃப்பில் செய்யப்பட்டு உங்களுக்கு ரெண்டு பேரும் ஒப்படை. சரி, இப்போ வந்து இப்படி ஒரு ஐடியா போட்டது வந்து நீங்கள் என்ன அதை பற்றி நினைக்கிறீங்க, இந்த உங்களோட கருத்து என்ன, அதாவது இது வந்து வேறு என்ன மாதிரி என்ன நல்லா செய்யலாம் என்று உங்களுக்கு ஐடியா இருந்தால் எழுதுங்கோ, அதாவது அந்த கொமாண்டுகள் எழுதுங்கோ. அதுக்கு பிறகு நாங்கள் அதை வழியாக இன்னும் ஒரு வித்தியாசமாக மாற்றம் செய்யணும்னாலும் செய்யலாம். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா தான் இந்த ஐடியா. ஏன் நான் சும்மா ஒரு தெரியாத ஒரு கூகுளுக்கு காசை கட்டுவேன், எங்க என்னோட இணைந்து யூடியூப் வீடியோ பார்க்குற, அதாவது இந்த வீடியோக்களை பார்க்குற, அதாவது எனக்கு கிட்டத்தட்ட இப்போ மூவாயிரத்தி முந்நூறு பேருக்கிட்ட என்ன ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறீங்க. அந்த அவைகளுக்கே அந்த பணம் போய் சேரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஐடியா செய்து நான் கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இணையுங்கோ, இணைஞ்சு என்ன மேலதிக விஷயத்தை நீங்கள் அறியுங்கோ, அறிஞ்சு கொண்டு பணத்தை சம்பாதிங்கோ. இது ஒரு முதல் படிதான். இது மட்டும் வெற்றி வெற்றி அளிச்சா உங்களுக்கு அடுத்த படிகள் கணக்கு இருக்குது, அதுல நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் இருக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.